சோதனை என்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாதாரண சோதனை நம்ம படிச்சுக்கிறோம். சாதாரண சோதனை இல்லை. என்ன தன்னை பிள்ளையை குர்பானி கொடுக்கறதுக்கு அல்லாஹு தாலா ஒரு கனவை காட்டுறான். நபிமாருடைய கனவு உண்மை, விளங்கிட்டா? நபிமார்களுடைய கனவு உண்மை. அதனால அதை சொல்றதுக்கு போறார். இது ஒரு சகோதரர் பயான்ல எப்படி சொல்றாருன்னா, நமக்கு ஒரு கனவு வருது, பிள்ளைய நம்ம கொடுப்போமா, நம்ம அந்த இடத்துக்கு வருவோமா, அப்படி கம்பேர் பண்ணப்படாது. விளங்கிட்டா? நமக்கு கனவுல வந்தால் சைத்தாண்ட கனவுன்னு அர்த்தம். பிள்ளையை கொல்ற மாதிரி கனவு நமக்கு வந்தேன்னா சைத்தாண்ட கனவு, இப்லீஸ்ட கனவுன்னு அர்த்தம். விளங்கிட்டா? நமக்கு அப்படி செய்யக்கூடாது, செஞ்சா மடத்தனை. நபிமார்களுடைய கனவு வகை. அந்த நபிமாருடைய கனவு என்றது வகி. எங்களுக்கு அப்படியே அல்லாவிடத்திலிருந்து வந்திருந்தா கூட புறவு என்ன செய்யாது, எங்களுக்கு இந்த வழிகாட்டெல்லாம் வராது. குர்பானி கொடுக்கறதுக்கு ஆடெல்லாம் நமக்கு என்ன செய்யாது, வராது. அந்த ஒப்பீடே பிழை. ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து ஒருத்தர் சொல்றாரு, என்ன களத்து துண்டிக்கப்பட்டு கீழே உருண்டு ஓடுற மாதிரி கனவு கண்டேன்றாரு. களத்து துண்டிக்கப்பட்டு கீழே உருண்டு ஓடுற மாதிரி. ரசூலுல்லாஹ் சிரிச்சிட்டாங்க. அதை சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள். சைத்தான் உங்களது ஒருவருடைய கனவிலே விளையாடுகிறான், இந்த மாதிரி விஷயங்களை கண்டால் நீங்க என்ன செய்யுங்க, சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாலே தவிர, களத்து உருண்டு ஓடிச்சு தானே நாளைக்கே குர்பான் தான் என்ன செய்யலை, சொல்லலை. அது சைத்தானிய கனவுன்னு அர்த்தம். அது என்ன சைத்தானிய கனவுன்னு அர்த்தம். அப்படியெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது. அது அந்த நபிமார்களுக்குரிய சோதனை எங்களுக்கு ஒரு படிப்பினை, எங்களுக்கு ஒரு படிப்பினையாக நடந்ததே தவிர இந்த கேள்வி நம்மகிட்ட கேட்க நாங்கள் அப்படி கொடுப்போமா அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. காரணம் எங்களுக்கு அது கடமையும் இல்லை, எங்களுக்கு கூடாதுன்னு தான் மார்க்கம் எங்களுக்கு என்ன செஞ்சு அதை சொல்லி தந்தார்.